பைஞ்ஞீலி பதிகம். திருச்சிற்றம்பலம். மனக்கவலை நீக்கி கருணையுடன் அருள் புரிய வேணும். திருச்சிற்றம்பலம். மனக்கவலை சொல்லி உன் சன்னதியின் முன் நின்று வாய்விட்டு யான் அலறினால் வாய் திறந்து இதுவென்ன நியாயமென்னுரை என்று மல்லாடி வில்லாமலே எனக்கென்னென்றிருந்தால் உலகு பதினான்கும் ஈன்றதாய் நீயல்லவோ. ஏழைகள் இடத்தினில் இருவதன் விடுதலோ எறும்பு கடையானை முதலுமாய் அனைத்து உயிருக்கும் உயிரிலோ அதிலும் நான் உன்னடிமை ஆகுமோ அல்லவோ சொல். எறும்பு கடையானை முதலாய் அனைத்து உயிருக்கும் உயிரிலோ அதிலும் நான் உன்னடிமை ஆகுமோ அல்லவோ சொல். ஆதமாபாவியாகினும் கருணை சற்று அருள் புரியவேனோ. தினக்கருணை மாதுலகு மேலச் சிதம்பரம் தரிசிக்க வேண்டுமடியார். சிந்தை வளர்ப்பைஞ்ஞீலிநாதர் பாதத்தில் உரைகின்ற தேவி விசாலாட்சி உமையே. தினக்கருணை மாதுலகு மேலச் சிதம்பரம் தரிசிக்க வேண்டுமடியார். சிந்தை வளர்ப்பைஞ்ஞீலிநாதர் பாதத்தில் உரைகின்ற தேவி விசாலாட்சி உமையே. திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.